தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 79, நட்பு. குறள் எண் 782. நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், நல்லவர்கள் நட்பு சந்திர கலை போல் தொடர்ந்து வளரும். தீயவர்கள் நட்போ தேய்கின்ற முழுநிலவு போல் விரைந்து கெடும், அழிந்து போகும், இருளைப் போல துன்பம் தரும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், என்றுமே நல்லவர்களின் நட்பு வளர்ந்து கொண்டே பிரகாசமாக இருக்கும். தீயவர்களின் நட்பு பிரகாசமாக தெரிந்தாலும் நிலவை கருமேகங்கள் மூடி சூழ்ந்து இருளை தந்தது போல என்றுமே இருளைத்தான் தரும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.